எடுக்கவே மாட்டேங்கிறான். எவ்வளோ ஃபோன் கால் பண்றது? வரதுக்கு இவ்வளோ நேரமா?
ஏய், டியூட்டி டைமில் வர்றதே பெரிய விஷயம் தெரியுமா? சும்மா நொய் நொயின்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்க.
சரி சரி, சும்மா கோவப்படாதீங்க. எதுக்கு இவ்வளோ கோவம்?
கோவெல்லாம் ஒன்றும் படலை.
ஆஃபீஸ் டியூட்டியை பார்த்தது போதும், கொஞ்சம் ஏன் டியூட்டியும் பாருங்க.
ஐயா வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஐயா ஹலோ ஐயா, ஐயா ஃபோன் எடுங்க ஐயா.
ஹலோ
ஐயா இங்க ஒரே பிரச்சனையா இருக்குங்க ஐயா.
என்னடா சொல்லு.
ஐயா பேய், வேலைக்காரி,
என்னது? என்னடா சொல்ற?
ஐயா உங்க அண்ணா அண்ணி நம்ம குழந்தை பாப்பாலாம் இங்க ஒரே பிரச்சனையா இருக்குங்க ஐயா.
ஏய் என்னடா பதறாதடா, சொல்றா. என்னடா சொல்ற?
ஐயா இங்க பெரிய பிரச்சனையா நடந்துட்டு இருக்குங்க ஐயா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஐயா.
வர வர, நீ எங்க இருக்க?
ஐயா ஐயா இங்க என்னென்னமோ நடக்குதுங்க ஐயா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஐயா. ஐயா தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க ஐயா.
வரேன்டா வரேன்டா,
ஹலோ ஐயா, ஐயா ஐயா வந்துருங்கய்யா, சீக்கிரம் ஐயா.
வந்துடுடா, கிளம்பிட்டேன்டா.
ஐயா ஐயா வந்துருங்கய்யா.
இந்த வரேன் வரேன், வை வை.
ஏங்க என்னாச்சு? எதுக்கு உடனே கிளம்புறீங்க?
ஒரு சின்ன பிரச்சனை, அண்ணன் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
இப்பதான் வந்தீங்க, 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
வந்துடுறேன்.
இவர் எப்பவுமே இப்படிதான்.